மேடம் வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
என்ன மேடம் ஒரே சோகமா இருக்கீங்க? என்ன விஷயம்?
இல்ல அது ஒண்ணும் இல்ல. காலையில இருந்து வெறும் தலைவலியா இருக்கு. என்னதான் பண்றதுன்னே தெரியல. விடவே மாட்டேங்குது. ச்சீ.
என்ன மேம் இப்படி என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்றீங்க?
ஆ.
ஹெல்த் குருன்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு.
ம்.
அந்த சேனல்ல போய் பாருங்க.
ம்.
தலைவலி, காய்ச்சல், எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் என்ன தீர்வு அப்படிங்கிறத அந்த சேனல்ல விளக்கமா சொல்றாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம பல்வேறு மருத்துவர்கள் வந்து நம்மளுடைய உடல்நலக் கோளாறுகளுக்கு என்ன தீர்வு, இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா என்ன தீர்வு அப்படிங்கிற மாதிரி விளக்கமா சொல்றாங்க.
ம். ம்.
ஸோ நீங்க வந்து நேரத்தை கடத்தாம அந்த சேனலை போய் பார்த்தீங்கனாலே உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும்.
ம். அதெல்லாம் இருக்கட்டும்ண்ணே. அந்த சேனல நான் பாக்குறேன்.
ம்.
ஆனா என்னோட தலைவலிக்கு வேற காரணம்ண்ணே.
வேற என்ன காரணம்?
அது ஒண்ணும் இல்ல. தலைவலி மட்டும் இல்ல, மனசும் சேர்ந்து வலிக்குது.
ம். ம்.
என்னன்னா, இந்த கோயம்புத்தூர்ல விமான நிலையத்துக்கு பக்கத்துல ஒரு 18 வயது புள்ளைய அடையாளமே தெரியாத 3 பேர் வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குனாங்கல்ல, அதை கேட்ட உடனேயுமே மனசெல்லாம் புண்ணா இருக்குண்ணே.
ம்.
என்ன பண்ணனே தெரியல.
உங்க மனசு எந்த அளவுக்கு புண்ணா இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. ஏன்னா நேத்து நைட்ல இருந்து நீங்க நியூஸ் எதுவும் பார்க்கல போல.
ம். அ ம்.
அதாவது 3 பேரை சுட்டு பிடிச்சிட்டாங்க.
ம்.
அந்த குற்றவாளிகள் யாரு அப்படிங்கிறதும் தெரிய வந்துருச்சு.
ம்.
அவங்க இப்ப வந்து மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ என்னன்னா, நம்ம அரசு உடனடியா நடவடிக்கை எடுத்துருச்சு.
ஆ. ம்.
பிரச்சனை நடந்தாலுமே நடவடிக்கை எடுத்துருச்சு அப்படிங்கிறத நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன்.
அதாவது சுட்டு பிடிக்கிறதெல்லாம் இங்க வந்து எங்களுக்கு பெருமையா தான் இருக்கு.
ம்.
காவல் அதிகாரிகளை நாங்க வாழ்த்துறோம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
ஆனா பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்றது நடந்ததுக்கு அப்புறம் கொடுக்க கூடாதுன்னு, நடக்கிறதுக்கு முன்னாடியே கொடுக்கணும்.
ம்.
நீங்க வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? எங்களுடைய ஆட்சியில பெண்களுடைய பாதுகாப்பை நாங்க வந்து நிர்ணயிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க? பெண்களுடைய பாதுகாப்புல தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா இந்த 6 மாதத்துல மட்டும் பாருங்களேன், சுமார் 800க்கும் மேற்பட்ட பாலியல் வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இத்தனை வழக்குகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது மேடம். அப்பப்போ 1, 2 நடக்கிறதா நமக்கு தெரிய வருது.
ம். ம்.
நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். நாங்க வந்து இத வந்து முழுசா ஏத்துக்கிறோம். இது போன்ற தவறுகள் நடந்துச்சு அப்படின்னா, மீண்டும் நாங்க ஆட்சிக்கு வர முடியாது.
ஆ.
இந்த சமூகத்துக்கே இது ஒரு கேடு. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
ம். ம்.
போதைப் பொருட்கள்னு சொல்றாங்க.
ஆமா, போதைப் பொருட்கள் தான். இப்போ பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா இடத்துலயுமே தெருவுக்கு தெரு டாஸ்மாக் வந்து ஓபன் பண்ணி வச்சிருக்கீங்க. அப்ப அதனால என்ன நடக்கும்?
ம்.
இந்த மாதிரி சமூக விரோதிகள் வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு பெண்களை அபியூஸ் பண்ற மாதிரி விஷயங்கள் பண்ணதானே செய்றாங்க. இதுலயும் குறிப்பா சொல்லணும்னா அந்த விமான நிலையம் இருக்குல்ல, அந்த விமான நிலையம் பக்கத்துல இல்லீகலா டாஸ்மாக் வச்சு நடத்திருக்காங்க.
ஆமா.
இதெல்லாம் உங்க ஆட்சியில தெரியாதா?
மேம், அது வந்து பொய்யான குற்றச்சாட்டு அப்படிங்கிற மாரியும் தகவல்கள் வெளியாயிருச்சு. நீங்க வந்து இந்த அரச குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காண்டி சொல்லாதீங்க.
சரி.
இந்த அதிமுக காரங்க என்ன தெரியுமா பண்றாங்க?
ம். ஆ.
சொல்லுங்க, நீங்க ஏதோ சொல்ல வர்றீங்க.
இல்ல இல்ல, நாங்க மட்டும் குறை சொல்லலைங்க, மக்கள் மட்டும் குறை சொல்லல, பெரிய பெரிய கட்சி தலைவர்களே குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க.
ஆ. ஆ. அதத்தான் நான் சொல்றேன்.
ஆ.
மக்கள் சொன்னா நாங்க ஏத்துக்கிறோம். ஏன்னா மக்கள் வந்து எங்கள நம்புறாங்க முழுசா.
ம்.
அதனால மக்கள் சொன்னா நாங்க ஏத்துக்குவோம். ஆனா இந்த அதிமுக காரங்க, பாஜக காரங்க, பாமக காரங்க இவங்க எல்லாருமே எங்கள வந்து குறி வச்சு தாக்குறாங்க.
ம். ம். ம்.
இந்த பிரச்சனை நடந்திருக்கு.
ம். ம்.
உடனடியா தீர்வு கண்டுட்டோம்.
ம்.
ஆனா அதிமுக காரங்க என்ன தெரியுமா சொல்றாங்க?
கோவை பகுதியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லாருமே பெப்பர் ஸ்ப்ரே கொடுத்து நீங்க எல்லாம் பாதுகாப்பா இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம். ம்.
இது வந்து நம்மளுடைய காவல்துறையை இழிவுபடுத்துற மாதிரி தானே மேடம் இருக்கு.
ம்.
நீங்களே சொல்லுங்க.
இல்ல, பாதுகாப்பா பெண்களுக்கு ஒரு உபகரணம் குடுக்குறாங்க அப்படின்னா இதுல என்ன தப்பு இருக்கு? அவங்க வந்து முன்னெடுத்து நடத்திட்டு இருக்காங்க. நீங்க அதை போய் தப்புன்னு சொல்றீங்களே. இது மட்டும் இல்லாம மக்கள் வந்து குறை சொல்றாங்க அப்படின்றத தாண்டி எப்படியடா நம்ம வந்து எதிர்க்கட்சி வாயை அடைக்கிறது அப்படின்றத மட்டும் தான் நீங்க பாக்குறீங்க. இதெல்லாம் தப்பா தெரியலையா?
இல்ல மேடம், அதாவது இவர் இருக்கார்ல அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவர் வந்து இது தமிழ்நாட்டுல வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு உதாரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ம். ஆ.
அதே மாதிரி Annamalai அவர்கள் சொல்றாரு, நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்றாரு.
ஆமா. ஆமா. ஆமா.
இப்படி பாஜக, அதிமுக, பாமக காரங்களுக்கு வேறு வேலையே இல்லை.
ம்.
திமுக வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை சிக்க வச்சு அவங்களுடைய தேர்தல் வெற்றியை வந்து நம்ம கெடுத்துடணும் அப்படிங்கிறத மையமா வச்சுதான் நாங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆ. இப்ப கூட பாருங்களேனே, நீங்க கூட அந்த பெண்ணோட விஷயத்த அரசியலா மாத்திக்கிட்டு இருக்கீங்க. மக்களுடைய கேள்விக்கு ஏதாவது பதில் சொல்வீங்கன்னு பார்த்தா, இவங்க இது சொன்னாங்க, அவங்க அது சொன்னாங்க, இவங்க இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கமே ஏன் போறீங்க?
மேம், நான் வந்து தப்பு நடந்துச்சு அப்படிங்கிறத ஒத்துக்கிறோம்.
ஆ.
எங்க ஆட்சி இதுக்கான தீர்வு கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நான் வந்து முழுமையா சொல்றேன். அதாவது முதல்வர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை எதுவோ அதை வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு.
ம். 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 ஆ.
அதனால யாருமே கவலைப்பட வேண்டாம். இந்த பிரச்சனை இருக்குல்ல, இதுக்கு உடனடியே தீர்வு காணப்படும் அப்படிங்கிறத நான் வந்து வெளிப்படையா சொல்றேன் மேடம்.
ம். முதலமைச்சர் வந்து இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எப்ப கொடுப்போம்னு சொல்லி அந்த ட்வீட் போட்டாருன்னு தெரியுமா?
அதாவது உடனடியா அவங்கள வந்து சுட்டு பிடிச்சிருக்காங்க.
ஆ.
உடனடியா விசாரணை நடத்தப்படும், உடனடியா அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கப்படும் அப்படிங்கிறதான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நம்புறேன். நம்ம தமிழக அரசை நம்புறேன்.
ம்.
ஏன்னா 6 மாசத்துல தேர்தல் வேற வரப்போகுது.
ஆமா.
அதனால உடனடியா தண்டனை கிடைச்சிடும் அப்படின்னு நான் நம்புறேன்.
அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த SIR அப்படின்னு சொல்லி ஒரு பேரை சொல்லும் போதே பயங்கரமா நடிக்கிறீங்களே, இந்த நவரசத்தையும் முகத்துல கொண்டு வந்துடுறீங்க, அது எப்படி?
மேம், அதாவது SIR சார் அப்படின்னாலே எங்களுக்கு பயம் அப்படின்னு நீங்க எல்லாம் சொல்றீங்க, எங்களுக்கு நல்லாவே தெரியுது.
ஆ.
யார் இந்த சார் அப்படிங்கிறதுல பயந்தோன்னு சொல்றீங்க. இப்ப SIRக்கு பயப்படுறோம்னு சொல்றீங்க.
ஆமா. ஆமா.
எங்களுக்கு எதை பத்தியும் பயம் கிடையாது.
ஆ.
எங்களுக்கு இருக்கக்கூடிய பயம் என்ன அப்படின்னா, இந்த மத்திய அரசு தமிழர்களை வஞ்சிக்குதே அப்படிங்கிற ஒரே பயம் தான்.
ம்.
ஏன் அப்படின்னா நான் காரணம் சொல்றேன் பாருங்க.
ம்.
இந்த SIR இருக்குல்ல, இதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு சொல்றாங்க தெரியுமா?
ம். ஆமா. ம்.
உரிய அதிகாரியால் வழங்கப்பட்ட பிறப்பு சான்றிதழ், அதன் பிறகு கடவுச்சீட்டு, அதாவது பாஸ்போர்ட் இருந்துச்சுன்னா அது, அதுக்கப்புறமா இந்திய அரசு வங்கிகள், உள்ளாட்சி அமைப்புகள், பொதுத்துறை நிறுவனங்களால் வழங்கப்படும் அடையாள அட்டைகள், சான்றிதழ்கள், ஆவணங்கள், அதுக்கப்புறமா அங்கீகரிக்கப்பட்ட வாரியங்கள், பல்கலைக்கழகங்களால் வழங்கப்படும் மெட்ரிக் கல்வி சான்றிதழ், மத்திய மாநில அரசு பொதுத்துறை நிறுவனங்களின் ஊழியர்கள் ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும் அடையாள அட்டைகள், ஓய்வூதிய பணம் செலுத்தும் உத்தரவு, மாநில அதிகாரியால் வழங்கப்பட்ட நிரந்தர வசிப்பிடச் சான்றிதழ், வன உரிமை சான்றிதழ், இதர பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல், பழங்குடியினர், பட்டியல் இனத்தவர் அல்லது வேறு எந்த ஜாதி சான்றிதழ், தேசிய குடிமக்கள் பதிவேடு எங்கு உள்ளதோ அங்கு, அதுக்கப்புறமா மாநில உள்ளாட்சி அமைப்புகளால் தயாரிக்கப்பட்ட குடும்ப பதிவேடு, அரசால் வழங்கப்படும் நிலம் வீட்டு ஒதுக்கீட்டு சான்றிதழ், ஆதார் அட்டைக்கு ஆணையத்தின் கடிதம் எண் 23/2025 ERS volume 2 தேதி 9/9/2025 வழங்கப்பட்ட வழிமுறைகள் பொருந்தும் அப்படின்னு இவ்வளவு பெரிய ஒரு கண்டிஷன்லாம் போட்டிருக்காங்களே மேம், இது யாருக்கா புரியுதா?
ம். ஆமா. ம். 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 அண்ணே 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 இருங்க இருங்க இருங்க. இது எல்லாமே மொத்தமா ஒரே ஆள் கொண்டு வரணும் அப்படின்லாம் எங்கேயுமே கிடையாது. நீங்க இப்படி படிச்சு பாத்தீங்க அப்படின்னா மக்கள் பயந்துருவாங்களா இல்லையா?
அப்படி கிடையாதா மேம்? இதை படிக்க படிக்க எனக்கே மூச்சு வாங்குது.
அப்படியெல்லாம் கிடையாது அண்ணா. அண்ணா அப்படிலாம் கிடையாது. நம்ம கிட்ட என்ன சான்றிதழ் இருக்கோ அதை கொண்டு போய் காமிச்சா போதும். இது மட்டும் இல்லாம இந்த 2002 2004 இருக்கு பாத்தீங்களா, அந்த பீரியட்ல இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல் இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த SIR applicable ஆகாதுன்னு சொல்லிட்டாங்களே.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்தவங்க தான் இந்த டாக்குமெண்ட்டை கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, இதை பாக்கலையா நீங்க?
அப்படியா? நான் என்ன நினைச்சேன்னா இது எல்லாமே கொண்டு போய் கொடுக்கணும். ஏன்னா வன உரிமை சான்றிதழ் நமக்கு எப்படி இருக்கும்? நம்ம என்ன வனத்திலேயே வாழ்றோம்?
ஏங்க எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுக்கணும்னு நினைச்சா மக்கள் பயந்துட மாட்டாங்களா? நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு போய் கொடுத்தா போதும். சரி நீங்க சொல்லுங்க, SIR பயம் இல்லைன்னு சொன்னீங்களே, இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு கூட்டம் கூட்டினீங்களே, அனைத்து கட்சி கூட்டம்னு, அதுல ஏன் நிறைய கட்சிகளை கூப்பிடாம விட்டீங்க?
ஆமா
உங்க கட்சிக்கு சம்பந்தமானவங்க நீங்க சொன்னா யாரு கேட்பாங்க, அவங்கள மட்டும் கூப்பிட்டுருக்கீங்களே, என்ன காரணம்?
ஆமா, மத்தவங்க கூப்பிட்டு சண்டை கண்டை போட்டாங்கன்னா என்ன பண்றது? இதுலயும் முக்கியமான விஷயம் என்னன்னா, தவெகவை கூப்பிட்டோம் வரல, நாம் தமிழரை கூப்பிட்டோம் வரல, இவங்கெல்லாம் ஏன் வரல?
நாம் தமிழரை கூப்பிட்டீங்களா?
கூப்பிட்டோம், இவங்கெல்லாம் ஏன் வரல? ஏன்னா இவங்க எல்லாமே பாஜகவோட பி டீம், அதனாலதான் அவங்க வரல. பாமகல பாத்தீங்க அப்படின்னா ஒரு அணியை கூப்பிட்டோம், ஐயா ராமதாஸ் அணியை கூப்பிட்டோம். அது மூலமா அன்புமணி ராமதாஸ் கிட்ட உரண்டை இழுக்கலாம்னு நினைச்சோம். அதுல பாத்தீங்க அப்படின்னா ஐயா ராமதாஸ் அவர்களும் வரல. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் பி டீமா செயல்படுறாங்க, அவங்க எல்லாம் இப்ப வராம இருக்காங்க.
சமூக நீதின்னு சொல்றீங்களே, உங்களுக்குள்ளேயே இந்த பிரிவினை இருக்கும்போது மக்கள் உங்களை எப்படிங்க நம்புவாங்க?
நீங்க எங்க நம்பாம போலாம். ஆனா பாமக இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. இவர் இருக்காருல்ல அருள், எம்எல்ஏ அருள், சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
அவர் வந்து அந்த ஊர் பகுதியில போயிருக்காரு, வாழப்பாடி ஏரியா பக்கம் போயிருக்காரு.
ம். ம்.
அப்ப அவரை வந்து காரை நிப்பாட்டி நிறைய பேர் தாக்க முற்பட்டு இருக்காங்க.
ம்.
பாத்தீங்களா, அந்த கட்சிகள்லாம் ஒற்றுமை இல்லாம இருக்கு. ஆனா எங்க கட்சி திமுக கட்சி மட்டும்தான் ஒற்றுமையா இருக்கு.
ஒற்றுமை தானே? உங்க கூட்டணி கட்சிகளே நீங்க பண்ற வேலைக்கு அவங்களே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த கேள்விகளுக்கு பதிலே சொல்லாம இதை கொடுத்து கரெக்ட் பண்ணிடுறீங்களாம்ல, என்ன விவகாரம்?
மேம், நீங்க வந்து இந்த மாதிரி பேசி என்ன வந்து ஏதாவது வம்புல எடுத்து விட்டுறாதீங்க.
ஆ ஆ.
நீங்க கிளம்பி போறதுதான் நல்லதுன்னு எனக்கு தோணுது.
சரி சரி சரி, நான் பேசினா உனக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன், நான் வரேன்.
போங்க போங்க, போய் ஹெல்த் குரு பாருங்க.
வணக்கம்ண்ணே.
தம்பி, நீயும் அந்த கோயம்புத்தூர் இஷ்யூ பத்தி பேசாதப்பா. அதுக்கு பதில் சொல்லி எனக்கு நாக்கு தள்ளி போச்சு. நீ வேற ஏதாவது நல்ல அரசியல் செய்திகள் இருந்தா சொல்லு, பேசுவோம்.
ம். அண்ணே, இந்த மனோஜ் பாண்டியன் இருக்கார்ல, அவர் வந்து உங்க கட்சியில எடுத்துக்கிட்டீங்க போல.
ஆமா, எடுத்துக்கிட்டோம் இல்லப்பா.
ஆ.
அவர் வந்து விரும்பி வந்து சேர்ந்திருக்காரு. இது என்ன, நாங்க என்ன IPL டீமா எடுக்கிறோம், அவங்கள எடு இவங்கள எடுன்னு? அவரை பத்தி அவருடைய அரசியல் வரலாறு தெரியுமா? அவங்க அப்பா வந்து சபாநாயகரா இருந்தவர், அதிமுகவில் மிகப்பெரிய லெஜண்ட்.
ம். ம். ம்.
அவருடைய மகன் தான் மனோஜ் பாண்டியன் அவர்கள். அவர் பாத்தீங்க அப்படின்னா சேரன் மகாதேவியில எம்எல்ஏவா இருந்திருக்காரு.
ம். ம்.
அதே மாதிரி ஆலங்குளத்துல இப்ப எம்எல்ஏவா இருக்காரு.
ம்.
அவருடைய பதவியை இப்ப வந்து ராஜினாமா பண்ணிட்டாரு. ஸோ இந்த மாதிரி பலமுறை எம்எல்ஏவா இருந்தவர், ராஜ்யசபா எம்பியா இருந்தவர், அதிமுகவுக்காக பல சட்ட வழக்குகள் தொடர்த்தவர்.
ம். ம்.
அப்படிப்பட்ட ஒருத்தர் எங்க கட்சிக்கு வந்திருக்காரு அப்படின்னா என்ன காரணம்?
என்ன காரணமா இருக்கும்? ஏதாச்சும் விலை கொடுத்து வாங்கியிருப்பீங்க அப்படின்னு நான் சொல்லல, ஏதாச்சும் சொல்றாங்க.
அப்படிலாம் விலை கொடுத்து யாரையும் வாங்கக்கூடிய இயக்கம் கிடையாது எங்க இயக்கம்.
ஓ! ம்.
சரியா? அவங்க வந்து தானா முன் வந்து சேர்றாங்க.
இல்லண்ணே, இப்ப மனோஜ் பாண்டியன் வந்து OPS கூட இருந்தாரு. அவர் வந்து உங்க கூட சேர்ந்துட்டாரு. இதுக்கு முன்னாடி மருது அழகுராஜன் இருந்தார்ல, அவரும் OPS கூட இருந்தாரு.
ஆமா.
அவரையும் நீங்க வந்து சேர்த்துக்கிட்டீங்க. OPS டீமை பி டீம்னு சொல்லுவாங்க. ஒருவேளை பி டீம்ல இருக்கவங்க எல்லாமே ஏ டீமுக்கே மாறிடலாம்னு சொல்லிட்டு உங்க டீமுக்கு வந்துடுறாங்களோ?
எப்பா அதெல்லாம் கிடையாதுப்பா. OPS அவர்கள் தனியா ஒரு இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்காரு.
ம்.
அவரெல்லாம் எங்க கூட சேர மாட்டாரு. அவர் வந்து அதிமுக உடைக்கிற வேலையை தான் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால நீங்க வந்து எங்களையும் OPS இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. எங்க இயக்கத்தை நம்பி யார் வந்தாலும் நாங்க சேர்த்துக்கிடுவோம். இன்னைக்கு கூட பாத்தீங்களா, அமைச்சர் பொன்முடி இருக்கார்ல, அவருக்கு வந்து மீண்டுமே துணை பொதுச் செயலாளர் பதவி நாங்க கொடுத்திருக்கோம்.
ம். ஆமா. அண்ணே கொஞ்சமாச்சும் நியாயம் வேணாமாண்ணே?
என்ன
பொன்முடி அவர்கள் எங்களை வந்து தரைக்குறைவா பேசியிருக்காரு. எத்தனை பேரை ஓசின்னு சொல்லியிருக்காரு, பட்டை நாமம்லாம் பேசியிருக்காரு. அவருக்கு போய் பதவி கொடுத்தா எப்படி நல்லாவானே இருக்கு?
இல்லப்பா, அவருக்கு வந்து அவர் செஞ்சது வந்து தப்புன்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க.
ம். ம்.
ஆனாலுமே அவர் வந்து வாய் தவறி சொல்லிட்டாரு. அதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்கு.
அது வாய் தவறி.
ஆமா, மன்னிப்பு கேட்டார்ல.
ம்.
அவருடைய பதவி காலத்தை கொஞ்ச நாள் நாங்க எடுத்திருந்தோம். அவரை வந்து பொறுப்புல இருந்து நீக்கியிருந்தோம்.
ம்.
இப்ப வந்து அவர் வந்து செய்த தவறை வந்து உணர்ந்திருப்பாரு. அதனாலதான் மீண்டுமே அவருக்கு வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்திருக்கோம்.
சரிண்ணே, உணர்ந்ததாவே இருக்கட்டும். அதுக்கும் ஒரு சின்ன பதவியை கொடுக்கலாம். அதுக்குன்னு துணை பொதுச் செயலாளர் பதவியா கொடுக்குறது?
எப்பா எல்லாருக்குமே நல்ல பதவிகள் கொடுக்கணும், கட்சிக்காக உழைத்தவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறதான் கட்சியினுடைய ஒரு குறிக்கோள். அதனாலதான் மு.பெ. சாமிநாதன் இருக்கார்ல, அவருக்குமே வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்திருக்கோம்.
ம்.
இப்ப எங்க கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர்களுடைய எண்ணிக்கை 7ஆக உயர்ந்திருக்குப்பா. அதனால நீங்க வந்து எதுவுமே எங்க கட்சியை நோக்கி இந்த மாதிரியான விமர்சன அம்புகளை வீசிக்கிட்டே இருங்க. நாங்க எதுக்கும் பயப்பட மாட்டோம். எங்க கட்சி எப்பவுமே மக்களுக்காக உழைத்து கொண்டே இருக்கும்.
தான்.
நீங்க என்ன குற்றச்சாட்டை எங்களை நோக்கி முன்வைக்கிறீங்க?
ம்.
குடும்ப அரசியல், திமுக குடும்ப அரசியல் அப்படிங்கிறீங்க.
ஆமா.
இப்ப பொன்முடி அவர்கள் வந்து எங்க குடும்பமா? இப்ப பொன்முடி அவர்கள் வந்து முதல்வர் அவர்களுடைய குடும்பமா?
ம்.
அதே மாதிரி இவர் இருக்காங்கல்ல, மு.பெ.
யாரு? ம்.
சாமிநாதன், அவர் வந்து என்ன முதல்வர் அவர்களுடைய குடும்பமா?
ம்.
எல்லோருக்கும் வந்து இந்த உரிமைகளை பகிர்ந்து கொடுக்கறதாப்பா எங்களோட கட்சியினுடைய ஒரே நோக்கம்.
கரெக்டு தானே. இதெல்லாம் வந்து குடும்ப அரசியல் இல்ல. ஆனா பொன்முடி அவர்களோட பையனுக்கு வந்து மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்தீங்களா?
ஆமா.
அவருக்கு எம்எல்ஏ சீட் கொடுத்தீங்களா? அதை தான் குடும்ப அரசியல் நாங்க சொல்றோம்.
அப்படியா?
ம்.
நீங்க எது சொன்னாலும் குறை சொல்லுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
உண்மையை சொன்னா குறை சொல்றேன்றது.
அதனால சரிப்பா, கொஞ்ச நாளா இந்த Annamalai அவர்களுடைய செய்தி இல்லாம இருந்துச்சு.
ம். ம்.
இப்ப பார்த்தோன்னா தொடர்ந்து அவர் வந்து செய்தியில வந்துகிட்டே இருக்காரு.
ஆமாண்ணே.
இன்னைக்கு கூட ஏதோ ANI பத்திரிகையாளரை திட்டிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்களே, என்ன விஷயம்?
அண்ணே, Annamalai அவர்கள் வந்து ஒரு மீட்டிங் போயிருக்காரு.
சரி.
மீட்டிங் போன இடத்துல வந்து பிரஸ் மீட்டுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணிருப்பாங்க போல. அதுல ANIன்னு ஒரு நிறுவனம் இருக்குல்ல, நியூஸ் கம்பெனி.
ஆமா.
அந்த கம்பெனில இருந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து Annamalai கிட்ட தொடர்ந்து கேள்வி கேட்டே இருக்காரு.
ம்.
அதுல இந்த கோயம்புத்தூர்ல இந்த இஷ்யூ ஆச்சுல, அதை பத்தி கொஞ்சம் துருவி துருவி அதிகமாக கேட்டிருப்பாங்க போல.
ஆமா. சரி.
Annamalai என்ன சொல்லியிருக்காரு, நான் மீட்டிங் போயிட்டு இருக்கேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு போல.
ஆ. ஆ. ஆ.
ஆனா இந்த பத்திரிகையாளர் வந்து தொடர்ந்து விடாம புடிச்சிட்டே இருந்திருக்காரு. இதனால Annamalai வந்து டென்ஷன் ஆகி போயிட்டாரு.
சரி. ஆ.
ஆனா இதை வந்து இந்த மாதிரி Annamalai வந்து டென்ஷன் ஆகி போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு.
எப்பா டென்ஷன் ஆகுறது எல்லாரும் தான் டென்ஷன் ஆவாங்க.
ம்.
அதுக்குன்னு நீங்க வச்ச ஆளா, நீங்களா எனக்கு சம்பளம் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறது எந்த விதத்துலப்பா நியாயம்?
அண்ணே, அதாவது என்ன மேட்டர்னா, ANI reporter இருக்கார்ல, அவர் வந்து இதுக்கு முன்னாடி சன் டிவில வேலை பார்த்தாராம்.
சரி.
ஸோ அதனால Annamalai கிட்ட ஏதாச்சும் கேள்வி கேட்டா இருந்தாங்கன்னா ஏதாச்சும் அவர் ஏதாச்சும் ஒரு சிக்கிப்பாரு, ஒரு தப்பான பதில் சொல்லி மாட்டிப்பாருன்ற ஒரே காரணத்துக்காக ஒரு கேள்வி மேல கேள்வியா கேட்டிருக்காரு.
அப்ப சன் நியூஸ்ல வேலை பார்த்தவங்க ஏதாவது கேள்வி கேட்டா சொல்லக்கூடாதுன்னு ஏதாவது நியாயம் இருக்கா? இதுல என்ன தெரியுமா நீங்க சொல்ல வர்றது எனக்கு புரியுது. அதாவது இவர் வந்து முன்னாடி சன் நியூஸ்ல வேலை பார்த்திருக்காரு, இப்ப ஏஎன்ஐல வேலை பார்க்கறாரு. Annamalai யை வந்து துருவி துருவி ஏதாவது கேள்வி கேட்டு Annamalai அவர்களுடைய வாயிலிருந்து ஏதாவது பறிச்சு அதை வந்து செய்தியாக்கலாம், அதை வந்து அந்த கூட்டணிக்கு பிரச்சனையாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசுறதா சொல்றீங்க. அப்படிலாம் கிடையாது. இந்த சமுதாயத்துல யார் இருந்தாலுமே அவங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கான உரிமைகள் இருக்கு. Annamalai அவர்கள் மேலதான்ப்பா தப்பு. மக்களே சொல்லுவாங்க, மக்களே நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, Annamalai அவர்கள் மேல நியாயம் இருக்கா, இல்ல Annamalai அவர்கள் பத்திரிகையாளரை திட்டினது வந்து தவறா, யார் மேல தவறு, அந்த பத்திரிகையாளர் மேல தவறா இல்ல Annamalai மேல தவறா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மக்கள் கிட்டே விட்டுருவோம்.
நீங்க சொல்லலாம், மக்கள் சொல்லலாம், எல்லாருக்குமே தெரியும் Annamalai தான் இருக்கல வந்து கரெக்டா டேட்டாவோட பேசுற ஆளு. அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்டாலும் தைரியமா பதில் சொல்லுவாரு, யாருக்கும் பயப்படவும் தேவையில்லைன்னு எல்லாருக்குமே தெரியும். நீங்க ஒன்னும் சொல்லி பண்ண வேணாம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.